அழிந்து வருகிறது என்று சொல்லப்பட்ட பத்திரிகை துறையில் கால் பதிக்க முடிவு செய்தார்கள் இந்த இருவரும். விளையாட்டு, அதாவது ஸ்போர்ட்ஸ் செய்திகளை மட்டுமே எழுதுவோம் என்றார்கள். தங்கள் தளத்திலும் செயலியிலும் விளம்பரங்கள் எதுவும் கிடையாது, சந்தா கட்டித்தான் படிக்க வேண்டும் என்றும் சொன்னார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இருவருக்கும் பத்திரிகை துறையிலோ எழுத்துலகிலோ எந்த விதமான அனுபவமும் இல்லை. இருந்தும் தொடங்கிய நான்கே ஆண்டுகளில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான சந்தாதாரர்களை பெற்றுள்ளார்கள். அவர்கள் அலெக்ஸ் மேத்தர் மற்றும் ஆடன் என்ஸ்மென் என்ற இருவர். இவர்களால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது தி அத்லெட்டிக். இவர்களின் வெற்றி கதையை முழுவதுமாக தெரிந்து கொள்ள இன்றைக்கு வந்து இருக்கும் மெட்ராஸ் பேப்பர் இணையதளத்தை சென்று பார்க்கவும். இதுவரை ஐம்பத்தி ரெண்டு வாரங்களாக பல்வேறு செயலிகளின் கதைகளை, உலகம் முழுவதும் இருக்கும் பல்வேறு செயலிகளை கண்டறிந்து உங்களுக்காக கட்டுரையாக மெட்ராஸ் பேப்பர் தளத்தில் வழங்கியிருக்கிறேன். மெட்ராஸ் பேப்பருக்கு சந்தா எடுத்து இந்த கட்டுரைகளை படித்து உலகம் முழுவதும் இருக்கும் வெற்றி செயலிகளின் கதைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வரும் சென்னை புத்தக கண்காட்சிக்கு இது ஒரு நூலாக வர இருக்கிறது. அது அதன் விவரங்கள் கூடிய விரைவில். இதற்கும் உங்களது முழு ஆதரவு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மெட்ராஸ் பேப்பர் இணையதளத்தின் ஆசிரியர் திரு ப ராகவன் அவர்களுக்கும் மற்றும் அவர்கள் அந்த மெட்ராஸ் பேப்பர் தளத்தில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நன்றி.